ஹலோ, மலையனூர் கோவில்.
சக்திவேல் இஓ சார் நம்பர் வேணுங்க.
சார்.
சக்திவேல் ஏசி அவருடைய ஃபோன் நம்பர்.
நீங்கள் சார்?
நான் வந்து ஒரு ஆர்டிஐ தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் ஒரு ஆர்டிஐ அனுப்பிச்சிருக்கிறேன்.
ஆ.
அதுக்கு அங்கே விசாரணைக்கு வர சொல்லியிருக்காங்க.
ஆ.
அது நான் வர்றதை நான் அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். அதனால் அவருடைய நம்பர் வேணும்.
அந்த அந்த ஆஃபீஸ் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் சார். ஆஃபீஸ் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க சார்.
அந்த ஆஃபீஸ் தான் நம்பர் எடுக்க மாட்டேதே,
இன்றைக்கி யாரும் வந்திருக்க மாட்டாங்க சார்.
அதுக்கு தான் அவர் மொபைல் நம்பர் கேட்குறேன்.
மொபைல் நம்பர் என்கிட்ட இல்லை சார்.
சரி, உங்கள் பேர்?
Office number office number note பண்ணிக்கங்க.
இல்லைங்க, உங்கள் பேர் சொல்லுங்கள். நான் இது ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு, நாளைக்கு நான் இதை ஒரு எவிடன்ஸாக கொடுத்துருவேன், அதுக்காக தான் கேட்குறேன். உங்கள் பேர் என்ன? நீங்கள் கவர்மெண்ட் ஸ்டாஃப் தானே?
யார் வாங்க வர்றது?
ஹலோ
யோ,
சப்சிடி
ஹலோ
இவர் இந்த ஏசி நம்பர் யாருங்க?
சப்சிடி யார் வாங்க வர்றதுன்னு, நீங்கள் யார் வாங்க வரீங்க?
யாரோ ஃபோன் பண்ணாங்க, வர சொன்னாங்க.
வரும்போது உங்களுக்கு ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வாங்க.
புரியல. நீ பேசு வா.
ஹலோ
ஏசி என்னைக்கு வந்தார்? வாங்கிட்டு உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன்.
ஹலோ
ஒரு ஆள் மட்டும் வந்தார்.
ஹலோ
ஹலோ
சார், சொல்லுங்கள்.
சார், நான் தகவல் உரிமை உரிமை சட்டத்தில் ஒரு லெட்ரு அனுப்பிச்சிருக்கிறேன் ஏஇக்கு.
சரிங்க சார்.
அவர் நீங்கள் விசாரணைக்கு வரும்போது எனக்கு ரெண்டு நாள் முன்னாடி சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு.
சரிங்க சார்.
அதனால் அவருடைய ஃபோன் நம்பர் கேட்டேன், அது நீங்கள் கொடுக்க மாட்டேறீங்க.
ம் ம்
சரிங்களா? இப்போ இந்த ஃபோனில் எல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு.
ம்
இப்போ நான் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன், செவ்வாய்க்கிழமை காலையில் நான் அங்கே இருப்பேன்.
ம்
அப்போ நான் வந்து அங்கே கள ஆய்வு செய்வேன்.
ம்
அதுக்கு நீங்கள் அந்த எல்லா பேப்பரையும் எடுத்து வைங்க.
ம் ம்
இதுதான் தகவலாக தெரிவிச்சுக்கிறேன். என் பேர் சரவணன்.
அப் சரிங்க சார்.
சரிங்களா? உங்கள் பேர்?
ம் சார். ஹலோ
உங்கள் பேர் என்னங்க?
ஹலோ sir, எ எட்ட எட்ட ஒன்றும் எனக்கு வாய்ஸ் விட்டு விட்டு கேட்குது.
உங்கள் பேர் என்னங்க? உங்கள் பேர் தாங்க கேட்டேன். அதுக்கு இவ்வளோ நேரம் கேட்டது உங்கள் பேர் கேட்ட உடனே வாய்ஸ் விட்டு விட்டு கேட்குதா?
இல்லைங்க சார், உண்மையிலே கேட்கலைங்க. சத்தத்தில் ஒன்றும் கேட்க மாட்டேங்குது. அதனால தான் கேட்டேன்
ஓ சரிங்க. உங்கள் பேர் என்ன? உங்களுக்கு பேருன்னு ஒன்று இருக்குதா?
சார். ஒன்றும் புரியலைங்க சார் நீங்கள் பேசுறது. இப்போ இங்கே ஆஃபீஸ் கோயிலுக்குள்ளே கோயில் கோயிலுக்குள்ளே இருக்கா?
ஆ புரியாது புரியாது புரியாது. அது அதாங்க, அதான் அதான் இப்போ புரியாது. இது நாளைக்கு சோஷியல் மீடியாவில் வரும்போது புரியும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரியாது, ஏன்னா தப்பு செய்கிறீங்கல்ல, அதனால் புரியாது. நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். தகவல் உரிமை உரிமை சட்டத்தில் நாங்கள் வந்து கள ஆய்வு செய்கிறதுக்கு லெட்டர் போட்டிருக்கிறேன்னு சொல்கிறேன்.
ம் அப்படிங்களா சார்?
சக்திவேல் ஏசி அவர் லெட்டர் போட்டிருக்கிறாருன்றதையும் சொல்கிறேன்.
ஆமாங்க சார். அது ஹெட் ஆஃபீஸ், இது இது கோயிலுக்குள்ளே இருக்கிற ஆஃபீஸ் சார். அதனால சார் கேட்கல, சத்தத்தில் கேட்க.
அதை அதை தாங்க அதை தாங்க இப்போ பேசுறதெல்லாம் கேட்குது.
ஆ
ஆனால் உங்கள் பேர் சொல்லும் போது மட்டும் சத்தத்தில் கேட்க மாட்டுது.
சார், எங்களுக்கு என்னன்னு தகவல் தெரியாது. நாங்கள் என்ன சார் சொல்கிறது? எங்கள்
ஏங்க சக்திவேல் நம்பரை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்னங்க? அவர் ஏசி தானேங்க அவர், உங்களுக்கு மேலே அதிகாரி அவ்வளோதானேங்க.
ஆமாம் இது இருங்க சார், நாங்கள் அதிகாரிக்கு ஒரே நிமிஷம் இருங்க, நாங்கள் அதிகாரிகிட்ட கேட்க இரு
கேளுங்க அதிகாரிக்கிட்டே, அவர்கிட்டே கேளுங்க. சார் உங்கள் நம்பரை கேட்டு ஒருத்தர் தகவல் அறியும் உரிமை சட்டம் லெட்டர் போட்டாராம்.
ஆ இது ஒரு நிமிஷம் இருங்க சார், இது ஒரு வேலையாக இருந்தார், இருங்க ஒரே நிமிஷம் இருங்க.
ஒன்றும் இல்லைங்க, நான் சொல்கிறத தெளிவாக கேட்டுக்கோங்க, தெளிவாக கேட்டுக்கோங்க நான் சொல்கிறத.
சார் கே அப்படியே லைனில் லைனில் இருங்க, ஒரே நிமிஷம் லைனில், இது ஒரு நிமிஷம் இருங்க, லைனில் இருங்க, நான் கேட்டு சொல்கிறேன்
ஆ ரைட்டு கேளுங்க,
சார்.
சொல்லுங்கள்.
சார் ஒரே நிமிஷம் இருங்க சார்.
நான் ஒரு மணி நேரம் இல்லை அஞ்சு மணி நேரம் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் பேசுங்க.
சரிங்க சார், ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க
ஆ ஆ ஹலோ ஹலோ
சார்.
சொல்லுங்கள்.
சார் நம்பர் சொல்லட்டுங்களா?
ஆ சொல்லுங்கள்.
Nine five double six.
Ah five nine double eight double one
என்னங்க sir?
nine five double six.
Double six five nine double eight double one.
ஆ சொல்லுங்கள். ah double eight double one. ஆ இந்த நம்பர் என்கிட்ட இருக்குது. இதை போட்டால் காலையிலேருந்து எடுக்க மாட்றாரு.
சார் இப்போ நாங்கள் இப்போ கூட நான் அது கேட்டது அந்த நம்பர் தான் அவர் வச்சுங்கிறாரு, ஏசி நம்பர். அவர் பேர் தான் சக்திவேல். அதுலேயே உங்களுக்கு டூ கலர்லேயே வரும் எல்லாமே.
ஆ அதுதாங்க அதுதாங்க அதெல்லாம் வந்துடுச்சுங்க. இந்த நம்பரை காலையிலேருந்து போட்டிருக்கிறேன், எடுக்க மாட்றாரு.
ம் சார் உங்கள் நேம் சார்? உங்கள் நேம் சார்?
என் பேர் சரவணன்.
ஆ ஓகே சார். ஏன்னா நாங்கள் அதிகாரி கேட்குறாங்க, கேட்டால் நாங்கள் சொல்கிறதுக்கு நாங்கள்
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னுடைய நம்பரை சொல்லுங்கள். Nine double eight ஃபோர்.
ம் சரிங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க சார். ஏன்னா நாங்கள் கேட்கறதுக்கு சொல்லுங்க.
ம் கே கே கேளுங்க. இப்போ கடைசி வரல உங்கள் பேரே சொல்லியா?
இல்லை ஏன்னா நாங்கள் எதுன்னு எதுன்னு கூட எங்களுக்கு தெரியாது.
இல்லைங்க, அதுதான் கடைசி வரல உங்கள் பேரே சொல்லியா?
அதனால் நான்
எவ்வளோ எவ்வளோ புத்திசாலியாக இருக்கிறீங்க பாருங்க நீங்கள்.
சொல்லுங்கள் சார், நம்பர் சொல்லுங்கள் sir.
ஆ, எழுதிக்கோங்க. Nine double eight
Nine double eight
four nine
double
double zero two.
double zero two.
ஆ, என் பேர் சரவணன். நான் செவ்வாய்க்கிழமை காலையில் அங்கே கல ஆய்வுக்கு இருப்பேன்.
சரிங்க சார், சரி,
சரிங்களா? செவ்வாய்க்கிழமை காலையில்
நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் சார் நான் அதிகாரி.
கல ஆய்வு செய்யறதுக்கு அங்கே இருப்பேன்.
சரிங்க சார்.
நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் லெட்டரில் வந்து எங்களுக்கு தகவல் சொல்லிவிட்டு வரலான்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ
நான் தகவல் சொல்லிட்டேன். இது ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது.
ம் ம்
அதனால் இது சோஷியல் மீடியாக்கெலாம் போகும்.
ம் ம்.
அதனால் நீங்கள் அதை தயாராக வச்சுக்கோங்க.
சரிங்க சார். என் அதாவது ஹெட் ஆஃபீஸு அங்கே அங்கே ஃபோன் பண்ணியிருப்பாங்க, அங்கேருந்து சொல்லியிருக்கலாம்னு நினைக்கிறேன். ரெண்டு நாளைக்கு முன்னே வந்து சொல்லுங்கன்னு.
இல்லை இல்லை இல்லை, அவர் அவர் உங்கள் ஏசி சாரே லெட்டர் அனுப்பிச்சிருக்காரு.
இது கோயிலுக்குள்ளே இருக்க ஆஃபீஸு. ஆ என்னன்னு
கல ஆய்வு வர்றதுக்கு லெட்டர் அனுப்பிச்சிருக்காரு.
அப்படிங்களா சார்?
ஆமாம், அதுக்காக தான் இவ்வளோ கதை பேசிகிட்டு இருக்கிறேன் உங்ககிட்ட.
ஆ
ஆனால் கடைசி வரல உங்கள் பேரே சொல்ல பாருங்க.
சரிங்க சார்.
எவ்வளோ புத்திசாலித்தனம் இல்லை இல்லையா?
ம் ம்
அதாவது அந்த தவறெல்லாம் மறைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
அப்படியெல்லாம் இல்லைங்க சார், எதுவும் கிடையாது. நாங்கள் தவறாலாம்.
என் பேரை சொல்றதுக்கு என்னங்க இருக்குது? எங்க பேரு உங்க அப்பா அம்மா உங்களுக்கு வச்சிருப்பாங்க இல்லைங்க, அந்த பேரை சொல்றதுக்கு என்னங்க இருக்குது?
ம் ம்
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் பேரே சொல்ல வேணாம், பரவாயில்ல.
ம்
ஆ, வச்சிடுங்க, பார்த்துக்கலாம். சரியா?
ஓகே ஓகே sir, thank சரிங்க sir, thank you sir, thank you.
நான் செவ்வாய்க்கிழமை காலையில் அங்கே வரேன். Right, okay, thank you thank you.